நண்பர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை நேர வணக்கம். எனக்கு ஒரு இரண்டு நிகழ்வுகளை இந்த அரங்கில் பதிவு செய்ய வேண்டும் என்று ஒரு விருப்பம். முதல் நிகழ்வு, ஜூன் 2, 2017 இரவு 3 மணிக்கு மேலே ஒரு பயங்கரமான ஒரு கனவு கண்டேன். அந்த கனவானது பிணவரையிலிருந்து போர்த்தப்பட்ட ஒரு பிணத்தை வாங்குவதாக அந்த சொப்பனம். அதிர்ந்து எழுந்து என்னுடைய அலைபேசி நான் எடுத்து பார்த்த பொழுது புதிய தலைமுறையில் கவிக்கோ அப்துல் ரகுமான் அவர்களுடைய இறப்பு செய்தி ஃப்ளாஷ் நியூஸாக ஓடிக்கொண்டிருந்தது. நவம்பர் 22 அதிகாலை ஒரு 5 மணி அளவில் சொப்பனம், அதே சொப்பனங்கள்.
வாங்கய்யா, படத்துக்கு வாங்க நாளைக்கு.
என்னுடைய படுக்கறையில் படுத்துக் கொண்டிருக்கும் போது ஒரு நபர் கவிக்கோ நம்முடைய ERODETHAMIZHAN ஐயா அவர்கள்
மழை இருந்தாலும்
விரலை சுரண்டி என்ன தூங்கி கிடக்கிற அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு கனவு. அதிர்ந்து எழுந்தேன். அன்றைய பொழுது போனது. ஒரு 10-11 மணிக்கு மேலே செய்தி கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி இறந்து போனதாக கேள்விப்பட்டேன். இந்த இரண்டு நினைவுகளை நான் பதிவு செய்ய வேண்டும். அன்றைய பொழுது அந்த நேரம் சொப்பனம் கண்ட பின்னாடி என்னுடைய தோழர்களிடம் இப்படி நான் ஒரு கனவு கண்டேன் என்பதை பதிவு செய்துவிட்டேன்.
மழையில் நனைஞ்சிருச்சு.
என்னுடைய சென்னை வாழ்க்கையில் கவிக்கோ அப்துல் ரகுமான், ERODETHAMIZHANBAN இருவரும் எனக்கு இரண்டு கண்களாக. நான் ஒரு பட்டிக்காட்டிலிருந்து வந்த ஒரு பாமரன். கவிதை அல்லது கவிதை குறித்தான அறிவு எதுவும் எனக்கு தெரியாது. ERODETHAMIZHAN ஐயா அவருடைய கவிதை நூல்களை பூம்புகார் பதிப்பகத்தில் ஒட்டுமொத்தமாக வாங்கி அவருடைய எழுத்தினுடைய வன்மை எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வதற்காக மொத்த நூல்களையும் படிப்பது வழக்கம். என்னுடைய ஆசிரியர் பேராசிரியர் அண்ணாதுரை ஐயா கூட அவர்கள் இருக்கிறாங்க. கவிதை குறித்து எங்களுக்கு வகுப்பு எடுக்கிற பொழுது ஒரு கவிஞரை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமெனில் அந்த கவிஞருடைய ஒட்டுமொத்த படைப்பையும் நீங்கள் வாசிக்கிற பொழுது அவர்களை முழுமையாக உள்வாங்க முடியும் என்று கூறியதால் முதலில் நான் வாங்கிய நூல்கள் அனைத்தும் ERODETHAMIZHAN அன்பன் ஐயா அவருடைய கவிதை நூல்கள். எனக்கு காரணம், பச்சையப்பன் கல்லூரியில் முதுகலை படிக்கிற பொழுது வணக்கம் வள்ளுவ என்கிற அந்த நூல் பாடப்புத்தகமாக இருந்ததனால் அந்த நூலோடு பிற நூல்களையும் சேர்த்து வாங்கி கொண்டேன். அடுத்து கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஐயா அவருடைய நூல்களை, ஒட்டுமொத்த நூல்களையும் வாங்கி என்னுடைய இரண்டு கண்களாக நான் அவர்களை கருதி, என் கவிதைகளில் ஏதேனும் எங்காவது ஒரு நெருப்பு இருந்தால் அந்த நெருப்பு கவிக்கோ ஈரோடு தமிழன்பன் இந்த இருவருடைய தாக்கம்தான் என்பதை இந்த பொது அவையில் நான் இந்த நேரில் பகிர்ந்து கொள்கிறேன். பெருத்த இதய ஒரு மாதிரியான ஒரு அடைப்பு, எனக்கு அதை பகிர்ந்து கொள்ள முடியலை. ஒரு நமக்குரிய நம்பிக்கைக்குரிய ஒரு நபர்களை இழந்ததாக உணர்கிறேன். தமிழன்பன் ஈரோடு, தமிழன்பன் ஈரோடு அவரது எழுத்துகள் ஊரோடு உறவோடு எந்த ஊனோடு உயிரோடு. கவிதை தேர்வாளனாய் காலந்தோறும் நின்று எழுதினாயே ஐயா, கவிதை தேர்வாளனாய் காலந்தோறும் நின்று எழுதினாயே. கால் நூற்றாண்டு காலம் காடாகி கிடந்த தமிழரின் நெஞ்சக வயல்களில் உணர்ச்சி நடவு செய்தவர். அன்னை தமிழுக்கு நாள்தோறும் புத்தம் புதிய ஆடைகளை நெசவு செய்தவர். சமரின் ஓலச் சத்தத்திற்கிடையே, சமரின் ஓலச் சத்தத்திற்கிடையே துடித்தது எனது அருமை ஈழமே. தனது ஆயுளின் கடைசி வரை அந்த நந்தனை எரித்த நெருப்பினை, தனது ஆயுளின் கடைசி வரை அந்த நந்தனை எரித்த நெருப்பினை உமது ஈவு நீரால் அணைக்கவே செய்தன. ஜப்பானிய ஹைக்கூ மாப்பிள்ளையை, ஜப்பானிய ஹைக்கூ மாப்பிள்ளையை தமிழ்நாட்டிற்கு அழைத்து உமது வீட்டில் விருந்து அல்லவா வைத்தாய். லிமரைக்கு பழமொன்றியு ஈரோடு செம்பியம் என உமது விழியின் மத்திய ரேகையைப் போல பளிச்சிட்டபடியே இருந்தது. பாட்டாளிகளின் வாழ்வுதனை, பாட்டாளிகளின் வாழ்வுதனை எத்தனையோ முறை கவியரங்குகளில், பாட்டாளிகளின் வாழ்வுதனை எத்தனையோ முறை உமது கவியரங்குகளில் கவன ஈர்ப்பு தீர்மானங்களை நிறைவேற்றித்தான் செய்தன. செகத்தில் உழைப்பாளி தோழர்களின் வியர்வை சொற்களுக்கு, செகத்தில் உழைப்பாளி தோழர்களின் வியர்வை சொற்களுக்கு கைக்குட்டை அல்லவா கொடுத்தது. இந்த சென்னிமலை கிளியோபாத்ராவின் காதலனுக்குள், இந்த சென்னிமலை கிளியோபாத்ராவின் காதலனுக்குள் எத்தனை எத்தனை நெருடாக்கள் பாரதிகள். வெறும் சொற்களை வீசி எறியும், வெறும் சொற்களை வீசி எறியும் புரட்டாசிக்காரர்களைப் போல் அல்ல, நறும் சொற்களை நல்லன பல உடுத்தி எப்போதும் நாட்டுக்கு நடத்துவார் இலக்கிய கச்சேரி. சலங்கை கட்டாத சங்கதிகளுக்கு மட்டுமே, சலங்கை கட்டாத சங்கதிகளுக்கு மட்டுமே இவரது சுய சிந்தனை பள்ளியில் இடம் கிடைத்தன. தோட்டாக்களுக்கு நிகரான சொற்களுக்கு, தோட்டாக்களுக்கு நிகரான சொற்களுக்கு எப்படித்தான் இவரது காகிதத்தில் இடம் உண்டோ? எனக்குள் கரையேற துடிக்கும் ஆச்சரிய தீவுகள் அநேகம்.
விருது வாங்க போகணும்.
மரபு கவிதை மகளாகவும், மரபு கவிதை மகளாகவும், புது வரவு கவிதை மகனாகவும் இரு கரம் பிடித்து தமிழர் இதயச்சாலையில் நடந்த எங்கள் இலக்கிய தந்தை உம்மை இன்சுலின் போட வைத்து போட வைத்து அழைத்தானே யமன்.
மாதம் ஒரு விருது கொடுப்போம். போய் வாங்க முடிச்சோன்னு.
படைப்பால் கவிஞன் இறைவன், இறைவனுக்கு மரணமில்லை. நன்றி.